வணக்கம், நான் Raji's Kitchen ராஜாத்தி. நான் சமையல் எங்கள் அம்மாட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அவங்க செய்கிற நாட்டுக்கோழி குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஸ்பெஷலாக நமக்காக அவங்க நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு மிளகா பொடி அரைச்சி வைக்கிறதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுக்கு
இதெல்லாம் பெருசாக இதை அரைச்சி வறுத்து எல்லாம் வடச்சட்டியில் போட்டு இதெல்லாத்தையும் வறுத்து,
இது என்னென்ன எடுத்து வச்சிருக்க?
இது மல்லி, மிளகா, சீரகம், மிளகு, சோம்பு, இந்த அரிசி கொஞ்சம், உளுந்து கொஞ்சம், அரிசி உளுந்து கொஞ்சம், மஞ்சள், இதெல்லாத்தையும் என்ன செஞ்சு போட்டு வடச்சட்டியில் போட்டு வறுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ சரி. ஆ
வறுத்து ஆற விட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதை பொடியை வச்சு அம்மிக்கல்ல வச்சு நல்லா அரைக்கணும்.
ஆ ம்
அரைச்சி குழம்பு வச்சா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி, இப்போ இது எல்லாத்தையும் வறுக்க போகிறேன்.
எல்லாத்தையும் வறுக்க போகிறேன் நான் இப்போ.
ம் சரி, எல்லாத்தையும் ஒன்றா போட்டே வறுத்துருவியா?
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துருவேன். நான் பதமாக வறுத்து எடுத்துருவேன். கருவிடாமல் வறுக்கணும்.
இதுக்கு இவ்வளோதான் கணக்கில், நீ வாட்டுக்கு எடுத்து போட்ட.
இல்லை அளவு, ஒரு அளவு அரை கிலோவுக்கு இவ்வளோதான், ஒரு கிலோவுக்கு இவ்வளோன்னு அளவு. இப்போ தட்டில் இது அரை கிலோவுக்கு, அரை கிலோ குழம்பு வச்சுட்டு
இப்போ இது எத்தனை கிலோவுக்கு? அரை கிலோவுக்கா? சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் சும்மா ஒரு ஒரு ஸ்பூனு.
நம்ம ஒரு ஸ்பூன் போடணும்,
மல்லி மட்டும் 2-3 ஸ்பூனு, 4 ஸ்பூனு.
4 ஸ்பூன் போடணும். மிளகா ஒரு 10-20 மிளகா போடணும்.
காரத்துக்கு தகுந்த மாதிரி.
காரத்துக்கு தகுந்த மாதிரி.
நாட்டுக்கோழி குழம்புக்கு காரம் அதிகமாக இருந்தால் தான் வாடை இல்லாமல்.
வாடை இல்லாமல் இருக்கும், காரம் அதிகமாக இருக்கணும். வெங்காயத்தோட வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வறுக்கணும். கொஞ்சம் மிளகையும் கூட போட்டு வறுக்கணும்.
வெங்காயம் வதக்கும் போது அது கூட மிளகு போடுவேல,
கொஞ்சம் போடுவேன்.
அவ்வளோதானே? வறுக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். அந்த வாசம் வந்து எடுத்துடணும்.
ஆமாம், வாசம் வந்து கரு விடாமல் வறுக்கணும். கருவுதுன்னா ஒன்றுக்குமே ஆகாது.
இது ஆறணுமா?
இந்த ஆறணும்.
ம். வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு.
வெள்ளைப்பூடு இருந்தால் ஒரு பூடு போடணும்.
ம் இந்த அளவுக்கா?
ஒரு பூடு அந்த அளவுக்கு ஒரு பூடு போட்டால் கவிச்சி அடிக்காது.
ம் சரி.
குழம்பு வந்து கவிச்சி அடிக்காது.
ம் மிளகு போட்டியா?
மிளகுல போடுறேன், கொஞ்சோண்டு மிளகு போடணும்.
காமிக்கிறேன். ம்
அதை போட்டு அப்படியே வறுத்தோம்னா எல்லாத்தையும் தக்காளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்து இஞ்சி போடக்கூடாது.
ம்
கோழி குழம்புக்கு வந்து இஞ்சி போடக்கூடாது. இஞ்சி போட்டால் நல்லா இருக்காது.
போட்டு வறுத்து இதை நல்லா மிக்சியில் அடித்து இதை நல்லா கல்லில் அரைக்கணும்.
ம்.
அப்போதான் டேஸ்ட் கிடைக்கும்.
அந்த மிளகா செலவு.
அந்த மிளகா செலவு கல்லில் அரைக்கணும். மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணி கல்லில் அரைக்கணும்.
ம்.
மிக்சியில் அரைக்க முடியாது, வலுவலுன்னு அரைக்கவே அரைக்காது.
ம்.
அரைச்சி அடுப்பில் வச்சு குழம்பு வச்சா நல்லா இருக்கும். டவுன் அம்மிக்கல் இல்லையா?
இல்லை இல்லை.
அம்மிக்கல் இல்லையா?
ம்.
இல்லாதவங்க மிக்சியில் வச்சு நல்லா வலுவலுன்னு அரைக்க வேண்டியது. கல் இருந்தால் கல்லில் அரைக்க வேண்டியது, நல்லா மிக்சியில் அரைக்க வேண்டியது. எங்களுக்கு மிக்சியில் அரைச்சா பிடிக்காது, அதனால் கல்லில் வச்சு அரைக்கணும்.
ம்.
அடுப்பு வச்சாதான் இந்த செலவை இதில் போடணும்.
ம். அரைச்சி வச்சது மிளகா பொடிக்கு அரைச்சி வச்சிருந்த செலவு
அரைச்சி வச்சது போடணும். ஆமாம், மிளகா செலவு போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டு
கையிலே பண்ணுங்கப்பா.
கையில பிணைஞ்சு விடு. கரண்டி போடாட்டிருக்கு.
ஓகே.
உப்பு போடணும்.
ம். தாளிச்சு விட தேவையில்லையா அதுக்கு?
தாளிச்சு விட்டு தேவையில்லை. கடைசியாக எண்ணெய் தான் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்.
நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆமாம், நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அந்த வெங்காயத்தில் அப்புறம் ஊற்றிக்கணும்.
ஏன்?
உப்பு ஊற்றக்கூடாது, கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொதி வந்த பின்னாடி
இது கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மிளகா வெங்காயம் தக்காளி ஊற்றணுமா?
வெங்காயம்
எவ்வளோ நேரம் வேகணும் இது?
இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும்.
சரி. கோழிக்கறி வேக எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம்,
பிராய்லரை விட கோழி வேக, நாட்டுக்கோழி வேகிறது கொஞ்சம் லேட்டாகும்.
கொஞ்சம் நேரம் நேரம்.
இது கொதிச்சதுக்கு அப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றுவியா?
இப்போ ஊற்றலை, கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் ஊற்றலாம். எடு எண்ணெய்.
இந்த குழம்பு எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி குடிச்சா சளி நல்லா கேட்குமா?
சளியெல்லாம் விடும், நல்லா கேட்கும்.
இன்னும் எவ்வளோ நேரம் வேகும்?
இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான். இப்போ கால் மணி நேரம் ஆச்சு அது போட்டு, இன்னும் ஒரு கால் மணி நேரம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சாம்மா? கறியெல்லாம் வந்துருச்சா?
எல்லாமே வந்துருக்கு.
அவ்வளோதானா நாட்டுக்கோழி குழம்பு?
அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.